நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய முதல் ஆள் யார் அப்படின்னா அது வந்து நடிகர்கள் தான். நடிகர்களையும் மிக முக்கியமாக ஹீரோக்கள். ஸோ ஒரு படத்தில் மிக முக்கியமாக அதிக சம்பளம் வாங்குறது ஹீரோக்கள் வகையில் தான். அதனால தான் ஒவ்வொரு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 100 கோடிக்கு மேலே சம்பளம் கேட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியை கிளப்புறாங்க. இப்போது ஹீரோக்களுக்கு அடுத்தபடியாக அதிகம் சம்பளம் வாங்குறது இயக்குநர்கள் தான். இப்போது இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய சம்பளத்தை வந்து 100 கோடிக்கு மேலே உயர்த்திட்டாங்க. ஸோ அப்படி இன்னைய சினிமாவில் இன்னைய தேதிக்கு அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய சில இயக்குநர்களை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதல்ல யார் அப்படின்னா நம்ம ராஜமௌலி அவர்கள். ஸோ மகதீரா, நானி, பாகுபலி, பாகுபலி 2, ட்ரிபிள் ஆர்னு வேற லெவல் இந்தியாவையே உலுக்கக்கூடிய வெற்றி படங்களை கொடுத்து நம்பர் 1 இடத்துல இருக்காரு. இவருடைய சம்பளம் 200 கோடி ஒரு இயக்குனராக. இவருக்கு அடுத்தபடியாக ராஜமௌலி இது நாள் வரை பண்ண சாதனையை இரண்டே படங்களின் மூலம், KGF, KGF 2 இந்த இரண்டு படங்களின் மூலமே வெறித்தனமான வெற்றி படங்களை கொடுத்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவர் தான் பிரசாந்த் நீல். இவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா 100 கோடி அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. அடுத்ததாக ஹிந்தி இயக்குனர், பாலிவுட்டில் நல்ல நல்ல புதுமையான வித்தியாசமான படங்களை கொடுத்த இயக்குனர் ராஜ்குமார் ஹிரானி. இவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா 90 கோடி அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலவரம். இவருக்கு அடுத்தபடியாக புஷ்பா மற்றும் புஷ்பா 2 இந்த இரண்டு படங்களின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தவர். புஷ்பா 350 கோடி வசூல், புஷ்பா 2 1800 கோடிக்கு மேலே வசூல். கிட்டத்தட்ட நம்ம பாகுபலி ராஜமௌலி, KGF 2 Prashanth Neel இவங்களோட உயரத்தை இந்த புஷ்பா 2 அப்படிங்கிற படத்தின் மூலம் தொட்டு விட்டார் நம்ம சுகுமார் அவர்கள். ஸோ இவருக்கு இப்போ இந்த புஷ்பா 2ல சம்பளம் 75 கோடி. ஆனால் இவருடைய அடுத்த படத்தில் சம்பளம் 100 கோடி கேட்குறதா தகவல் வந்திருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் மிகப்பெரிய வெற்றி படம் கொடுப்பாரு, மிகப்பெரிய தோல்வி படம் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர். ஆனாலும் கூட இவருக்கான அந்த மரியாதையும் மவுசும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அவர்தான் நம்ம சஞ்சய் லீலா பன்சாலி அப்படிங்கிற இயக்குனர். இவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா 75 கோடி வாங்குறாரு ஒரு படத்துக்கு. ஸோ இவங்களுக்கு அப்புறம் தமிழ் இயக்குநர்கள் யாருமே இல்லையாடா அப்படின்னா இருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒரு இயக்குனர் யாருன்னா நம்ம atlee அவர்கள். அட்லியோட சம்பளம் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு 75 கோடி சம்பளம் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலவரம். ஏன்னா shah rukh khan ஐ வைத்து ஜவான்கிற 1200 கோடி வசூல் படத்தை கொடுத்துட்டாரு. ஏன்னா தமிழ் சினிமாவில் அட்லிக்கு தோல்வி படம் எதுவும் கிடையாது. இப்போ பாலிவுட்லேயும் மிகப்பெரிய வெற்றி படம். ஸோ இதனாலேயே அடுத்தது அல்லு அர்ஜுன் வச்சு எடுக்கிற படத்துக்கு 75 கோடி சம்பளம் வாங்கிறார் atlee அவர்கள். இவருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம nelson அவர்கள். அதாவது தொடர்ந்து கோலமாவு கோகிலா, டாக்டர், பீஸ்ட்டு, அப்புறம் ஜெயிலர், இந்த படங்கள் எல்லாமே வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி படங்கள். ஸோ அப்படிப்பட்ட nelson அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கே ஜெயிலர் மூலம் கம்பேக் கொடுத்துருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கு முதல் 100 கோடி வசூல் படத்தை கொடுத்தாரு. ஸோ இந்த அம்சங்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம nelson ஜெயிலர் 2 படத்துக்கு 60 கோடி சம்பளத்தை வந்து வாங்குறாரு. இவருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் lokesh kanagaraj. அவரும் பார்த்தீங்கன்னா எல்லா படங்களும் ஹிட்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கு விக்ரம் 2 படத்தின் மூலம் ஒரு கம்பேக்கை கொடுத்தவர். ஸோ அப்படிப்பட்ட lokesh kanagaraj அவர்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு கம்பேக் படமாக கூலி படத்தை செதுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு லோகேஷோட சம்பளம் வந்து 55 கோடிகள். ஸோ கூலி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கைதி 2க்கு இதை விட பல கோடிகள் சம்பளம் அதிகமாக கூட வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம இன்னைய தேதிக்கு இந்திய சினிமாலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய இயக்குநர்களோட பட்டியல். இதில் உங்களுக்கு எந்த இயக்குனராவது விட்டிருந்தேன்னு தெரிஞ்சதுன்னா அந்த இயக்குனர் பேரை கமெண்ட்ல சொல்லுங்கள்.